ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. நான் உங்கள் ரசூல், கிரீன் மொபைல் இன்ஸ்டியூட்லேருந்து. இன்றைக்கி நம்ம யூடியூப் சேனலில் ரொம்பவே முக்கியமான, ரொம்பவே பயனுள்ள ஒரு லைஃப் சேஞ்ச்க்கான வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஆமாம் நண்பர்களே, mobile live international expo five point zero பற்றி தான் இன்றைக்கி நான் முழுசாக பேச போகிறேன். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா டிக்கெட் ஆஃபர்ஸ் நிறையா இருக்குது, கூப்பன் கோட் அவைலபிளாக இருக்குது, கிஃப்ட் நிறையா இருக்கும், அதே மாதிரி பம்பர் ப்ரைஸ் இது எல்லாமே இருக்குது. தமிழ்நாட்டிலேருந்து வரவங்களுக்கு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும், நமக்கு ஊர்லேருந்து ட்ரெயின் ட்ரெயினில் போகலாமா, இல்லை பஸ்ஸில் போகலாமா, இல்லை ஃப்ளைட்டில் போகலாமா, இந்த மாதிரி எல்லாத்த பற்றியும் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் கம்ப்ளீட்டாக பார்க்க போகிறோம். எங்கேருந்து எங்கே போ, டெல்லிக்கு நம்ம எந்த இடத்துல ரீச் ஆகணும், எந்த இடத்துல ரீச் ஆகி அங்கேருந்து எப்படி நம்ம பயணம் பண்ணணும், இந்த ரீ மொபைல் லைவ் இன்டர்நேஷ்னல் எக்ஸ்போவுக்கு எங்கே நடக்குது, எத்தனை மணி நேரம் நடக்கும், இதை பற்றி நம்ம கம்ப்ளீட்டாக இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மொபைல் லைவ் இன்டர்நேஷ்னல் எக்ஸ்போ இது ஒரு சாதாரண எக்ஸ்போ கிடையாது நண்பர்களே. மொபைல் இண்டஸ்ட்ரியில் இந்தியாவில் மிகப்பெரிய இன்டர்நேஷ்னல் பிளாட்ஃபார்ம். இந்த மொபைல் இன்டர்நேஷ்னல் எக்ஸ்போவில் நமக்கு என்னென்ன பெனிஃபிட்லாம் கிடைக்கும் அப்படின்னா, mobile repairing, mobile business, advance technology, workshop, competition, networking, future opportunity, software flash sixty four box பற்றி கிளியர் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஸ்கீமேட்டிக் டயக்ராம், ஃபுல் நாலேஜ், இதெல்லாமே பார்த்திங்கன்னா நமக்கு ஒரே இடத்துல கிடைக்க போகுது. இந்த மாதிரி ஒரு மொபைல் லைவ் இன்டர்நேஷ்னல் எக்ஸ்போ எங்கே நடக்குது, எத்தனை நாள் நடக்கும், எத்தனை மணி நேரம், இங்கே என்னென்னலாம் கிடைக்கும் அப்படிங்கிற பற்றி நெக்ஸ்ட் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்துருவோம். இந்த mobile live international expo five point zero எப்போ நடக்குது அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, அதாவது இந்த வருஷம் இந்த வருஷம் ஏப்ரல் மாதத்தில் டேட் அஞ்சு, ஏப்ரல் மாதத்தில் அஞ்சாம் தேதியும் அதே ஏப்ரல் மாதத்தில் ஆறாம் தேதி கண்டினியூஸாக நடக்க போகுது. காலையில் பத்து மணிலேருந்து நைட்டு ஏழு மணி வரைக்கும் இங்கே நிறைய ப்ரோக்ராம் நடக்கும். ரெண்டு நாள் ப்ரோக்ராம், ஓகேங்களா நண்பர்களே. இந்த எக்ஸ்போவுக்கு ரொம்பவே முக்கியமானது டிக்கெட். இப்போவே நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். ரிஜிஸ்டர் கூப்பன் கோட் ரிஜிஸ்டர் பண்ணும்போது கண்டிப்பாக இந்த கூப்பன் கோடு ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கூப்பன் கோடை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஸோ இது போக உங்களுக்கு இந்த கூப்பன் கோடு பார்த்தீங்கன்னா M R fifty, இந்த கூப்பன் கோடை யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் கிடைக்கும், extra offer benefits இதெல்லாமே கிடைக்கும். இதோட செக்ஷன் இன்சைடில் செக்ஷனுக்குள்ளே போனோம் அப்படின்னா, அதாவது இந்த எக்ஸ்போவுக்கு உள்ள என்னென்னலாம் இருக்கும் அப்படின்னா, ஒர்க் ஷாப் செக்ஷன் தனியாக கிடைக்கும், ஒர்க் ஷாப் செக்ஷன் தனியாக இருக்கும், advance C P U reballing workshop, advance C P U reballing workshop இருக்கும், iPhone and Android chip level ரிப்பேரிங் நம்ம கற்றுக்கலாம். அதே மாதிரி லைவ் ப்ராக்டிக்கல் டெமோ வீடியோ பார்க்க முடியும். இத்தனை நாளாக நம்ம வந்து யூடியூப்பை பார்த்துட்டு இருந்தோம், ஒரு சிலர் இன்ஸ்டியூட்டில் போய் கற்றுக்கிட்டு இருந்தாங்க. அந்த வாய்ப்பு கிடைக்காதவங்களுக்கு இதோட பெஸ்ட்டு நாலேஜ், பெஸ்ட்டு டெக்னாலஜி, பெஸ்ட்டான ஒரு டூல்ஸில் எப்படி நம்ம யூஸ் பண்ண போகிறோம், இதை பற்றி இது எல்லாமே பார்த்திங்கன்னா நமக்கு லைவ் டெமோ வீடியோவாக கிடைக்கும். காம்படிஷன் எந்தெந்த மாதிரி எல்லாம் நடக்கும், எந்த மாதிரியான காம்படிஷன் நடக்கும். இந்த எக்ஸ்போவின் சூப்பர் ஹைலைட் என்ன அப்படின்னா iPhone C P U competition, iPhone C P U reballing competition நடக்கும், ஆண்ட்ராய்ட் சிப் லெவல் காம்படிஷன் நடக்கும். கிளாஸ் செப்பரேட்டர் பார்த்தீங்கன்னா நமக்கு எட்ஜ் கிளாஸ் மாற்றோம் இல்லையா, இந்த மாதிரி competition, glass installation speed contest. உங்கள் ஸ்கில்லுக்கு கண்டிப்பாக ஸ்டேஜ் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய டேலண்ட்டுக்கு ரெகக்னேஷன் கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி எஜுகேஷனுக்கு உள்ளே வந்துட்டோம் அப்படின்னா அங்கே என்னென்னலாம் ஸ்பெஷலாக இருக்கும் அப்படின்னா லேட்டஸ்ட் ரிப்பேரிங் டூலை நம்ம கண்கூட பார்க்க முடியும். லேட்டஸ்ட் ரிப்பேரிங் டூல், புதுசு புதுசான அட்வான்ஸ் டெக்னாலஜி கொண்ட மிஷினரி ஐட்டம் நிறைய கொண்டுட்டு வருவாங்க. ஒரிஜினல் ஸ்பேர் பார்ட்ஸ், நம்ம வந்து நம்ம ஊரில் இருப்போம், நம்ம ஊரில் இருக்கும்போது நமக்கு ஒரு சில ஸ்பேர் பார்ட்ஸ் அவைலபிளாக இருக்காது. இது ஒரிஜினலாக கிடைக்கணும். இந்த ஒரிஜினல் ஸ்பேர் பார்ட்ஸ் எங்கே கிடைக்கும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ், கான்டாக்ட் நம்பர் இதெல்லாமே நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி நமக்கு இந்த நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன சின்ன ஒர்க் பண்ணிகிட்டு இருப்போம், சின்ன சின்னதாக பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருப்போம். நம்மளுடைய பிஸ்னஸ் நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகணும் அப்படின்னா பிஸ்னஸ் ப்ரொடெக்ஷன் இது எல்லாமே நியூ ப்ரொடெக்ட் நியூ பிஸ்னஸ் பண்ணுறணும்னு ஆசையாக இருக்கிறவங்க அவங்களுக்கு எல்லாத்துக்குமே நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் இது எல்லாமே நிறைய அங்கே பார்க்கறதுக்கு கிடைக்கும். அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் கிடைக்கும். அது மூலியமாக நம்மளுடைய பிஸ்னஸை நெக்ஸ்ட் லெவலுக்கு நம்ம கொண்டு போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இந்த Mobi Live International Expo five point zero அமைஞ்சிருக்கு. நிறைய பேர் ஆவலாக இருப்பீங்க, கிஃப்ட்டுன்னு சொன்னார், பம்பர் ப்ரைஸ்ன்னு சொன்னாங்க, அது எந்த மாதிரி கிஃப்ட்டு, என்ன ப்ரைஸ், என்னெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு ஆவலாக இருப்பீங்க. ஸோ இப்போ கவனமாக கேளுங்க நண்பர்களே, எக்ஸ்போக்கு வர எல்லாருக்கும் விதவிதமான சர்ப்ரைஸ் கிஃப்ட் கம்பல்சரி கிடைக்கும். லக்கி ட்ராஸ் சிஸ்டம் மூலியமா பம்பர் ப்ரைஸ். இன்னைக்கு நம்ம இங்கிருந்து நம்ம தமிழ்நாட்டிலிருந்து டெல்லிக்கு ட்ரெயினில் போகிறோம். பட் நம்மளுடைய லக்கு நாளைக்கு ரிட்டர்ன் வரும்போது நம்மளுடைய சொந்த காரில் வரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நம்ம ரிட்டர்ன் வரும்போது நம்மளோட சொந்த பைக்கில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நம்மள ஒருத்தருக்கு சொந்தமாக ஸ்கூட்டரில் வர்றதுக்கு ரிட்டர்ன் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆமாம் நண்பர்களே, இது உண்மைதான். எக்ஸ்போக்கு வந்தால் வாழ்க்கையே சேஞ்சஸ் ஆயிரும். இந்த எக்ஸ்போக்கு யாரெல்லாம் வருவாங்கன்னு தெரியுமா? MobileTechnician, mobile shop owners, student, trainers, important and expert, international companies international companies அது போக கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ப்ளஸ் கண்ட்ரியிலிருந்து சூப்பர் ஜீனியஸ் நிறைய டெக்னீஷியன் எல்லாருமே வர போகிறாங்க. ஓகேங்களா? ஃபியூச்சர் மொபைல் டெக்னாலஜி இங்கே தான் லான்ச் ஆகுது. ஃபியூச்சர் மொபைல் டெக்னாலஜி நம்ம inter mobile live international expo five point ஜீரோவில் தான் லான்ச் பண்ணுறாங்க. ஏஐ ரிப்பேரிங் டெக்னாலஜி advanced diagnosis machinery, அதே மாதிரி latest machinery items, next generation smart phone tech. நாளைய மொபைல் இண்டஸ்ட்ரியை இன்றைக்கே நம்ம பார்க்கக்கூடிய சான்ஸ் கிடைக்கும். தமிழ்நாட்டிலேருந்து நிறைய பேர் வரணும்னு ஆசையாக இருப்பீங்க. போன வருஷம் எக்ஸ்போவுக்கு நிறைய பேர் வந்திருந்தீங்க ஹைதராபாத்தில். இந்த வருஷம் எக்ஸ்போ டெல்லியில் நடக்குது. ஸோ போன வருஷம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர், சென்னை, மதுரை, ஈரோடு, சேலம் இந்த மாதிரி நிறைய டிஸ்ட்ரிக்ட்லேருந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ், நிறைய சப்ஸ்கிரைபர், என்னோடய வியூவர்ஸ் நிறைய பேர் எல்லாருமே வந்திருந்தாங்க. அவங்க எல்லாத்துக்கும் மீட் பண்ணக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. அதே மாதிரி இந்த வருஷமும் புதுசு புதுசாக வரணும்னு நினச்சிங்க, புதுசாக நம்மளோட பிஸ்னஸ் டெவலப் பண்ணணும், இல்லை அடுத்த லெவலுக்கு நம்ம பிஸ்னஸ் கொண்டு போகணும்னு நினச்சிங்க அப்படின்னாலுமே இப்போவே உங்களுடைய டிக்கெட்டை, ட்ரெயின் டிக்கெட்டை புக் பண்ணிங்க. ஏன்னா நம்ம கிளம்பும் போது பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் மாதம், இந்த ஏப்ரல் மாதத்தில் கொஞ்சம் வெயில் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அதனால நீங்கள் ஏசி கோச் புக் பண்ணிங்க. லாஸ்ட் டைமில் நீங்கள் புக் பண்ணும்போது உங்களுக்கு டிக்கெட் கிடைக்காம போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய டிக்கெட்டை இப்போவே நீங்கள் புக் பண்ணி வச்சிருங்க. ஒரு மாதம் ரெண்டு மாதம் முன்னாடியே நீங்கள் புக் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு டிக்கெட் ப்ரைஸ் ரொம்ப கம்மியாகவும் கிடைக்கும். அதே மாதிரி டிக்கெட்டு கன்ஃபார்மாக கிடைச்சிரும். ஓகேங்களா? இப்போ ட்ரெயினில் வரணும்னு நினச்சிக்கிங்கன்னு வச்சுங்க, எவ்வளோ செலவாகும்? நிறைய பேருக்கு இந்த டவுட் இருக்குது. ட்ரெயினில் போகிறோம், நிறைய செலவாகும். அதே மாதிரி ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி போயிட்டு வந்திருப்பாங்க. போன டைம் ட்ரெயினில் போனால் நமக்கு நிறைய டைம் வேஸ்ட்டாக இருந்தது. ஸோ நம்ம என்ன பண்ணுறோம், ஃப்ளைட்டில் போகணும்னு நினைப்பாங்க. ஃப்ளைட்டில் ஃபஸ்ட் டைம் போகிறோம், நமக்கு ஏதாவது எவ்வளோ செலவாகும்னு நிறைய குழப்பங்கள் இருக்கும் இல்லையா? ஸோ நம்ம ரெண்டு மாதம் மூணு மாதம் முன்னாடியே டிக்கெட் புக் பண்ணுறதுனால ட்ரெயினில் புக் பண்ணும்போது அப்ராக்சிமேட்டாக ரெண்டாயிரம் ரூபாயிலேருந்து ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் டிக்கெட் கிடைக்கும். நீங்கள் தேர்ட் கிளாஸ் ஏசி புக் பண்ணுறீங்க அப்படின்னா, த்ரீ டயர் ஏசி புக் பண்ணுறீங்க அப்படின்னா ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ளே தான் வரும். இதே நீங்கள் செகண்ட் கிளாஸ் இல்லை ஃபஸ்ட் கிளாஸ் புக் பண்ணும்போது உங்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு டிக்கெட் வரும். இதே மாதிரி ஃப்ளைட்டில் நீங்கள் டிக்கெட் புக் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. இது ஃப்ளைட்டில் பார்த்தீங்கன்னா நார்மல் டிக்கெட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் வரைக்கும், ஆறாயிரம் எட்டாயிரம் ரூபாய் வரைக்கும் வரும். அதே வந்து நீங்கள் பிஸ்னஸ் கிளாஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா பிஸ்னஸ் கிளாஸ் எடுக்கிறீங்கன்னா பத்தாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு வரும். ஒரு ரெண்டு நாள் நம்ம ஸ்டே பண்ண போகிறோம், ரெண்டு நாள் நம்ம ஸ்டே பண்ண போகிறோம். Food and accommodation, food and rooms ரெண்ட்டுக்கு எடுக்க போகிறோம். லோ பட்ஜெட்டில் எடுக்கணும் அப்படின்னா ரெண்டாயிரம் ரூபாய் வரும். இதே கொஞ்சம் ரிச்சாக வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா, கொஞ்சம் ஹை கிளாஸில் வேணும் அப்படின்னா நாலாயிரத்துலேருந்து ஆறாயிரம் ரூபாய் வரைக்கும் நமக்கு செலவாகும். ஸோ போக வர நமக்கு பேசிக் மிடில் கிளாஸில் இருக்கிறவங்க ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா எட்டாயிரம் ரூபாய் வரைக்கும் இருந்துச்சு அப்படின்னா நம்ம போயிட்டு ரிட்டன் நம்ம ஊருக்கு வந்துடலாம் புதிய நாலேஜ் உடைய. இதே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ளைட்டில் போகிறோம், நம்ம கொஞ்சம் ஹை கிளாஸில் வேணும் அந்த மாதிரி நினச்சிங்க அப்படின்னா நமக்கு குறைஞ்சது ஒரு இருபதாயிரம் ரூபாயிலேருந்து இருபத்தையாயிரம் ரூபாய் வரைக்கும் நமக்கு செலவாகும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இப்போவே நீங்கள் மொபி லைவ் இன்டர்நேஷ்னல் எக்ஸ்போவை டிக்கெட்டை ரெஜிஸ்டர் பண்ணுங்க. ரெஜிஸ்டருக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ரெஜிஸ்டர் பண்ணும்போது முடிஞ்ச அளவுக்கு கண்டிப்பாக இந்த கூப்பன் கோடு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் தெரியிற இந்த கூப்பன் கோடை யூஸ் பண்ணுங்கள். இந்த எக்ஸ்போவுக்கு நீங்கள் குரூப்பாக வரணும்னு நினைக்கிறீங்களா? Green mobile institute கீழே ஸ்க்ரீனில் தெரியிற இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் எப்பவுமே உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பேன். நீங்கள் எங்கே இருக்கீங்க என்ன ஏதுன்னு ஃபுல்லாக கைட் பண்ணுவேன். சரிங்களா? ரைட். இந்த மொபைல் ஒரு ஜாப் இல்லை நண்பர்களே, இது ஒரு பிஸ்னஸ்.
இது ஒரு பிராண்டு, இது ஒரு ஃபியூச்சர்ஸ். இந்த mobile live international expo five point zero உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு டர்னிங் பாயிண்ட் ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்டில் உங்கள் டவுட்ஸை போடுங்க. சரிங்களா? Meet you at Mobi Live International Expo five point zero. Thanks for watching friends. Thank you.